வெற்றிகரமான தொழில் முனைவோராகிட இணைந்திடுவோம் தொப்பி வாப்பா குழுமத்தில்.
பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களுக்கும் அவைக்கும் வணக்கம். கோவை தெற்கு தொகுதியில் மாநகரத்தினுடைய மைய பகுதியில் மத்திய சிறைச்சாலையை மாற்றி அங்கு ஒரு பூங்கா அமைக்கப்படும் என ஏற்கனவே அரசு அறிவித்திருந்தது.
மூல கேள்விக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. வனத்துறை அமைச்சர்கிட்ட கேள்வி.
வனத்துறை வனத்துறை அங்க
வனம் சம்பந்தப்பட்ட பூங்கா அங்க இருக்காது, மத்தியில வன பூங்கா இருக்கா?
நீங்க வனப்பூங்காவை அவங்கள எடுத்து அதை டெவலப் நீங்க அவங்க அதை எடுத்து டெவலப் பண்ணலாம்.
பூங்கா மாநகராட்சிக்கு சொந்தமானதா இருக்கும்.
பெரிய மிகப்பெரிய பூங்காவாக வனத்துறை எடுத்து அதை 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 வந்து அங்க டெவலப் பண்ணணுங்கிறத கேட்டுக்கிறேன்.
அதாவது இல்ல, அது நகராட்சித்துறை அமைச்சருக்கு உட்பட்டது. நீங்க தனி கேள்வியா போடுங்க.
நீங்க அங்க வனத்துறை அதை டெவலப் பண்ணணும். மாநகராட்சி துறையினுடைய அமைச்சருக்கும் இதை நாங்கள் இந்த நேரத்துல சொல்லிக் கொள்கிறோம்.
இல்லம்மா, அந்த இடம் யாருக்கு சொந்தமோ அவங்க தான் பண்ணாங்க. மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்டது. நீங்க ஒரு தனி கேள்வி போடுங்க, வேண்டிய ஏற்பாடுகள் செய்யலாம். விநாயகன்.
நிச்சயமாக எங்களுக்கு அங்கு பூங்கா தேவை என்பதை இந்த நேரத்தில் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களுக்கும் அவைக்கும் வணக்கம். கோவை தெற்கு தொகுதியில் மாநகரத்தினுடைய மைய பகுதியில் மத்திய சிறைச்சாலையை மாற்றி அங்கு ஒரு பூங்கா அமைக்கப்படும் என ஏற்கனவே அரசு அறிவித்திருந்தது.
மூல கேள்விக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. வனத்துறை அமைச்சர்கிட்ட கேள்வி.
வனத்துறை வனத்துறை அங்க
வனம் சம்பந்தப்பட்ட பூங்கா அங்க இருக்காது, மத்தியில வன பூங்கா இருக்கா?
நீங்க வனப்பூங்காவை அவங்கள எடுத்து அதை டெவலப் நீங்க அவங்க அதை எடுத்து டெவலப் பண்ணலாம்.
பூங்கா மாநகராட்சிக்கு சொந்தமானதா இருக்கும்.
பெரிய மிகப்பெரிய பூங்காவாக வனத்துறை எடுத்து அதை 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 வந்து அங்க டெவலப் பண்ணணுங்கிறத கேட்டுக்கிறேன்.
அதாவது இல்ல, அது நகராட்சித்துறை அமைச்சருக்கு உட்பட்டது. நீங்க தனி கேள்வியா போடுங்க.
நீங்க அங்க வனத்துறை அதை டெவலப் பண்ணணும். மாநகராட்சி துறையினுடைய அமைச்சருக்கும் இதை நாங்கள் இந்த நேரத்துல சொல்லிக் கொள்கிறோம்.
இல்லம்மா, அந்த இடம் யாருக்கு சொந்தமோ அவங்க தான் பண்ணாங்க. மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்டது. நீங்க ஒரு தனி கேள்வி போடுங்க, வேண்டிய ஏற்பாடுகள் செய்யலாம். விநாயகன்.
நிச்சயமாக எங்களுக்கு அங்கு பூங்கா தேவை என்பதை இந்த நேரத்தில் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம்.
வெற்றிகரமான தொழில் முனைவோராகிட இணைந்திடுவோம் தொப்பி வாப்பா குழுமத்தில்.
புல்லாங்குழல் எடுத்து கையில நிற்கும் போது எப்படி இருந்ததுண்ணா முதல் நாள்?
எதுவுமே தெரியலிங்க. ஏன்னா பசி வந்துடும், பத்தும் பறந்து போகும். வெக்கம், மானம், சூடு, சொரணை, சுத்தம், அசுத்தம், அந்த ஜாதி இந்த ஜாதி, அந்த மதம் இந்த மதம். அதிகப்படியான பசி வரும்போது நம்ம எப்படியாவது காசு கண்ணில் பார்த்தாகணும், ஏதாவது பஜ்ஜி வடையை வாங்கி சாப்பிட்டாகணுங்கிற எண்ணம் தான் அங்கே வரும். மனைவி ரெண்டு பசங்க பிரிஞ்சிட்டோம், பல வருஷம் பிரிஞ்சிட்டோம். படிக்கிறேன்னு சொன்னது, சரிப்பா நான் பிச்சையத்தாடு ஒன்று படிக்க வைக்கிறேன், நீ நல்லா படி ராஜா அப்படி சொல்லிட்டு நான் வந்தேன். கற்றவர் சபையில் உனக்காக தனி இடமும் தர வேண்டும் அப்படின்னு பாடும்போது நான் என்னை மறந்து அழுதுட்டேன். கற்றவர் சபையில் எங்கே எனக்கு எங்கே கிடைக்கும், நானே ட்ரெயினில் சில்லறை காசுக்காக பாடிட்டு இருக்கிறேன். அந்த வரி வந்து என்னை அப்படி பாதிச்சது.
சேலத்திலேருந்து எப்படி சென்னைக்கு வந்தீங்க?
எல்லாம் சினிமா ஆசையில் பல பேர் வந்து அழிஞ்சு போயிடுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எத்தனையோ பேர் அழிஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன். எனக்கு சான்றிதழெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, சிறந்த இசையமைப்பாளர், சிறந்த பாடலாசிரியர் வாங்கி வச்சிருக்கிறேன். அதனால் ஒன்றும்.
சன்மானமா ஒரு நாளைக்கு எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நாளைக்குன்னு கணக்கு சொல்ல முடியாத ஒரு நிலைங்க. எவ்வளோ பெரிய க ஒரு கலைஞராக இருந்தால் ரெண்டு மணி நேரம் தான் கச்சேரி பண்ணுறாங்க. ரெண்டு மணி நேரம் பாடுவேன், ரெண்டு மணி நேரம் ஃப்ளூட்டு வாசிப்பேன். ரொம்ப நேரம் தம் கட்டி பாடினாலும் ஃப்ளூட்டு வாசித்தாலும் இந்த இடம் வலிக்கும்.